திமுகவுக்கு மாற்றுன்னு சொல்லிக்கிட்டு திமுகவுடைய கொள்கை கோட்பாடுகளை கடைபிடிக்கக்கூடிய ஒரு இயக்கம்தான் தமிழக வெற்றி கழகம். ஒன்றிய அரசுன்னு திமுக சொன்னா இவரும் ஒன்றிய அரசும்பார். SIR பற்றி, அதனால் ஏற்படக்கூடிய தீமைகள் பற்றி புஸ்ஸி ஆனந்த் தானே அந்த கட்சியோட பொதுச் செயலாளர். அந்த ஆளை வந்து வெளியில பத்திரிகையாளர் செஞ்சு ஒரு 5 நிமிஷம் பேச சொல்லுங்க சார். SIR என்னென்ன பாதிப்புகள் நடக்கும் அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் பேச சொல்லுங்க. எத்தனை சதவீதம் ஓட்டுன்னு தெரியுமா சார்? இன்னைக்கு பீகார் எலெக்ஷன் பேசியிருந்தோம் நம்ம. பீகார் எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பிரசாந்த் கிஷோர் என்கின்ற ஒரு மனிதன் பல மாநில தேர்தல்களிலும் பல மத்திய தேர்தல்களிலும் தேர்தல் வியூக வகுப்பாளராக பணியாற்றி தன்னால் தான் அந்த வெற்றி ஏற்பட்டது என்று தன்னை பிரகடனப்படுத்தி கொண்ட திரு பிரசாந்த் கிஷோர் பீகார் மக்களுக்கு அவர் ப்ரௌடா பார்த்தாங்க. அவரை சினிமாவில் நடிச்சு நீ வந்து ஸ்டாரா இருக்க, அவர் சினிமாவில் நடிக்கல, பல மாநில தேர்தல்களில் வேலை செய்து பீகார் மக்கள் மத்தியில் ஸ்டாராக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் திரு பிரசாந்த் கிஷோர். உண்மையா இல்லையா? அவரே அங்க தண்ணி குடிக்க முடியல. உன் நிர்வாகிகள் பாதுகாப்பா இருக்கணும். நாளைக்கு உன் வேட்பாளர்களை நீ அறிவித்த பிறகு வேட்பாளர்களை தூக்கப்பட்டு விடுவார்கள். வேட்பாளர்களே உனக்கு இருக்க மாட்டாங்க. நீ கட்சி நடத்திடுவ, நீ ஷைன் பண்ணுவ, நீ பாதுகாப்பா இருப்ப. உன் தொண்டனுக்கோ உன் கட்சி நிர்வாகிகளுக்கோ எந்த பாதுகாப்பும் இங்கு கிடைக்கவே கிடைக்காது. இஸ்லாமியர்களின் வாக்கு வங்கிக்காக பீகார் எலெக்ஷனுக்காக தான் டெல்லியில குண்டு வெடிப்பை நடத்தினார்கள் மோடியும் அமித்ஷாவும் சொல்லி பேசுற பைத்தியக்காரன் நாய்கள் இருக்கிற தேசம் இது. சிறந்த உளவமைப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதில் இது போன்ற சம்பாவிதங்கள் நடக்காத அளவிற்கு நமது உளவுத்துறை செம்மையாக செயல்படும் என்று நம்புவோம். நாம் ஆட்சியாளர்களை நம்புவோம், அதிகாரிகளை நம்புவோம், உளவுத்துறை அதிகாரிகளை நம்புவோம், இராணுவத்தை நம்புவோம், அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம்.
தமிழகத்துல SIR வந்துட்டு நடைமுறைக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட 80% வந்து அதாவது ஃபார்ம்லாம் கொடுத்து வாங்கியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த நேரத்துல தவெக பார்த்தீங்கன்னா திமுகவை போலவே எதிர்த்து போராட்டம் அறிவிச்சிருக்காங்களே, எப்படி சார் பாக்குறீங்க?
தாவேக்காவுக்குன்னு தனி கொள்கை கிடையாது, விஜய் கட்சிக்குன்னு தனி கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, சித்தாந்தம் கிடையாது, எதுவுமே கிடையாது. திமுகவுக்கு மாற்றுன்னு சொல்லிக்கிட்டு திமுகவுடைய கொள்கை கோட்பாடுகளை கடைபிடிக்கக்கூடிய ஒரு இயக்கம்தான் தமிழக வெற்றி கழகம். ஒன்றிய அரசுன்னு திமுக சொன்னா இவரும் ஒன்றிய அரசும்பார். நீட்டு வேண்டான்னு திமுக சொன்னா இவரும் நீட்டு வேண்டாம்பார். மும்மொழி கொள்கை வேண்டான்னு திமுக சொன்னா விஜயும் மும்மொழி கொள்கை வேண்டாம்பார். வக்போர்டு சட்ட திருத்த மசோதாவை திமுக எதிர்த்தாக இவரும் எதிர்ப்பார். அவங்க போய் கோர்ட்ல கேஸ் போட்டா இவரும் கோர்ட்ல கேஸ் போடுவார். இப்ப திமுக SIR எதுக்குது, இவர் SIR எதுக்குறார். இவ்வளவுதான் வித்தியாசம். SIR பத்தி அதனால் ஏற்படக்கூடிய தீமைகள் பற்றி புஸ்ஸி ஆனந்த் தானே அந்த கட்சியோட பொதுச் செயலாளர். அந்த ஆளை வந்து வெளியில பத்திரிகையாளர் செஞ்சு ஒரு 5 நிமிஷம் பேச சொல்லுங்க சார். SIR என்னென்ன பாதிப்புகள் நடக்கும் அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் பேச சொல்லுங்க. இல்ல அந்த கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கார் ராஜ்மோகன், அவரை வந்து ஒரு 5 நிமிஷம் பேச சொல்லுங்க. 5 பாயிண்ட் சொல்ல சொல்லுங்க. வெறும் 5 பாயிண்ட் SIRல என்னென்ன பாதிப்புகள் நடக்கும் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தால் 5 பாயிண்ட சொல்ல முடியுமா? விஜயால சொல்ல முடியுமா? இல்ல ஆதவர்ஜுனா சொல்ல முடியுமா? லாட்டரி அதிபர் ஆதவர்ஜுனால சொல்ல முடியுமா? யாராச்சும் விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய யாராச்சும் ஒருத்தர் 5 5 பாயிண்ட் இன்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா? அந்த விஷயங்கள் நடக்கும்னா தேர்தல் ஆணையத்தில் நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தியா? இன்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு தேர்தல் ஆணையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தியா?
இல்ல.
எஸ், திமுக எதுக்குது, நம்மளும் எதுக்கும். ஏன்னா திமுக பி டீம் தானே. 47 பேர் செத்து போய் உனக்கு புத்தி வரல, அறிவு வரல, அரசியல் ஞானம் வரலன்னா நீ எப்பதான் திருந்த போற? 41 உயிர் உன்னை நம்பி பார்க்க வந்தவன் செத்து போயிருக்காயா, அதுக்கு காரணம் நீனு நான் சொல்லல, இன்னைக்கு சொல்ல அன்னைக்கு சொல்ல எப்பவும் சொல்ல மாட்டோம். ஆனா உன்னை பார்க்க வந்து அங்க ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக 41 பேர் செத்து போயிருக்கானே, அப்புறமும் நீ திமுகவுக்கு சொம்பு தூக்குறியே, உனக்கு வெக்கமா இல்ல, அசிங்கமா இல்ல? நீ எங்களோட கூட்டணிக்கு வரணுங்கிற அவசியமே இல்லை. ஃப்ரம் பிகினிங் சொல்லிட்டு இருக்க, அவர் கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து பல பிஜேபிக்காரங்க வந்து விஜய் கூட்டணிக்கு வரலாம், விஜய் கூட்டணிக்கு வரணுங்கிற மனநிலையில இருக்கலாம், வெளியிலையும் பேசியிருக்கலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் எந்த தகுதியும் இல்லாத விஜயுடன் அனைத்து தகுதிகளும் உள்ள உலகின் மிகச்சிறந்த கட்சி, உலகில் அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சி, உலகில் மிக அதிகமான எம்பிக்களை எம்எல்ஏக்களை கொண்ட கட்சி விஜய் போன்ற ஒரு தற்கூரிகளிடம் போய் தஞ்சமடைய கூடாது, அவர்களை தயவு கேட்கக்கூடாது, அவர்களிடம் கூட்டணி வைக்கக்கூடாது என்பதில் நான் மிக தெளிவாக இருக்கேன். ஆரம்பத்திலிருந்து நான் அடிக்கடி உங்க இன்டர்வியூல எல்லா இன்டர்வியூலையும் சொல்லியிருக்கேன், விஜய் கிட்ட கூட்டணிக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். விஜய் அவசியம் என்ன, எதுவுமே ப்ரூஃப் பண்ணல, எதுவுமே ப்ரூஃப் பண்ணல சார். அவரு என்ன ப்ரூஃப் பண்ணியிருக்காரு? ஒரு வார்டு கவுன்சிலர் இருக்காங்களா விஜய்க்கு? எத்தனை சதவீதம் ஓட்டுன்னு தெரியுமா சார்? இன்னைக்கு பீகார் எலெக்ஷன் பேசியிருந்தோம் நம்ம. பீகார் எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பிரசாந்த் கிஷோர் என்கின்ற ஒரு மனிதன் பல மாநில தேர்தல்களிலும் பல மத்திய தேர்தல்களிலும் தேர்தல் வியூக வகுப்பாளராக பணியாற்றி தன்னால் தான் அந்த வெற்றி ஏற்பட்டது என்று தன்னை பிரகடனப்படுத்தி கொண்ட திரு பிரசாந்த் கிஷோர், பீகார் மக்களுக்கு அவர் ப்ரௌடா பார்த்தாங்க. அவரை எந்த மாநிலத்தில் போய் பிரசாந்த் கிஷோர் உட்கார்ந்தாலும் அங்கே வெற்றியை தேடி தந்து விடுகிறார். அவர் வந்து மிகப்பெரிய புத்திசாலியா பார்த்தாங்க, அறிவாளியா பார்த்தாங்க பீகார் மக்கள். அப்படிப்பட்ட பிரசாந்த் கிஷோர் அங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சு 10,000 கிலோமீட்டர் நடந்து பல கோடி மக்களை சந்திச்சு இந்த பீகார் மாநிலத்தை நான் எப்படி வளப்படுத்துவேன், எப்படி சீர்படுத்துவேன், எப்படி என்னென்ன திட்டங்களை கொண்டு வருவேன், கல்விக்கு எப்படி வேலை முன்னுரிமை கொடுப்பேன், வேலை வாய்ப்புக்கு எப்படி முன்னுரிமை கொடுப்பேன், புதிய வேலை வாய்ப்புகளை நான் எப்படி உருவாக்குவேன், பீகாருடைய கட்டமைப்பு உள்கட்டமைப்பு வசதிகளை நான் எப்படி மேம்படுத்துவேன், கல்வி எப்படி இருக்கணும், ஆராய்ச்சி எப்படி இருக்கணும், அப்படி என்பது போன்ற மிகப்பெரிய பயணம் மேற்கொண்டு மிகப்பெரிய ஜனத்தொகையை சந்திச்சு கோடிக்கணக்கான மக்களை சந்திச்சு தன்னுடைய விஷன் என்னன்னு சொல்லி மக்களோட மக்களாக களத்தில் நின்னவர் இன்னைக்கு 2 சீட்டு கூட இல்லை, 0 சீட்ல தடுமாறிட்டு இருக்காரு. என்ன மொத்தமா நாளைக்கு ரிசல்ட் வர்றப்ப பிரசாந்த் கிஷோர் ஒரு 8-10% வாக்கு வாங்கியிருக்கிறான். நீ இங்க தமிழ்நாட்டில் சினிமாவோட நடிச்சு நீ வந்து ஸ்டாரா இருக்க, அவர் சினிமாவோட நடிக்கல, பல மாநில தேர்தல்களில் வேலை செய்து பீகார் மக்கள் மத்தியில் ஸ்டாராக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் திரு பிரசாந்த் கிஷோர். உண்மையா இல்லையா? அவரே அங்க நக்கி தண்ணி குடிக்க முடியல. நீங்க என்ன செஞ்சு கிழிச்சிடுவீங்க? மாவட்ட தலைவர்கள் போடல பல மாவட்டங்களுக்கு. ஒரு இப்போ வந்து மகளிர் அணி தொண்டரெல்லாம் அறிவிச்சிட்டாங்க. அந்த தொண்டர் அணிக்கெல்லாம் மாநில நிர்வாகிகள் போடல, மாவட்ட நிர்வாகிகளை போட்டுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சிஸ்டம் உண்டா? எந்த அரசியல் கட்சியாவது உலகத்தில் நடத்துமா? ஃபர்ஸ்ட் மாநில நிர்வாகியை போடணும், மாநில நிர்வாகியை போட்டதுக்கு ஒரு மாவட்ட நிர்வாகிகளை போடணும், அப்புறம் ஒன்றிய நிர்வாகி, நகர நிர்வாகி, அப்படி கொண்டு போவாங்களா? ஃபர்ஸ்ட் கீழெல்லாம் நிர்வாகியை போட்டாச்சு, மாவட்ட நிர்வாகிகள் போடல. இது ஒரு அரசியல் கட்சியா சார்? இது அரசியல் கட்சியினுடைய செயல்பாடா? நீ 40 நாள் ஒர்க் ஃப்ரம் பாலிடிக்ஸ் பண்ண, அவன் 10,000 கிலோமீட்டர் மக்களோட போய் பாலிடிக்ஸ் பண்ணான், அவனே இன்னைக்கு தோத்து போயிட்டான், ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல. நீ இப்போ பனையூர்ல உட்காந்துக்கிட்டு, பனையூர்ல ஏசி ரூம்ல உட்காந்து நீ அரசியல் பண்ணிக்கிட்டு ஒரு 30 நாள் உன்னை பார்க்க வந்த மக்கள் செத்து போன 30 நாள் வாயை திறக்காம வெளியில வராம அந்த மக்களை வீட்டில் அழைச்சிட்டு வந்து சந்திக்கிற. வீட்டில் அழைச்சிட்டு வந்து சந்திச்சதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன், ரைட்டு. ஆனா அவர்களுக்கு ஆறுதல் சொன்னியா? உன்னுடைய கட்சிக்காரர்கள்ட்ட சொல்லி கட்சி கொடிக்கம்பத்தை அறக்கம்பத்தில் படக்க விடுங்க அப்படின்னு ஏதாச்சும் ஒரு அறிவிப்பு கொடுத்தியா? தமிழ்நாடு முழுவதும் இந்த 41 பேரும் ஆன்மா சாந்தி அடைவதற்காக ஒரு மௌன அஞ்சலி செலுத்துங்க, ஒரு மௌன ஊர்வலம் போங்க, ஒரு மௌன கூட்டம் நடத்துங்க அப்படி ஏதாச்சும் நீ அறிவுறுத்தினியா? 41 பேர் செத்து விட்டா நீ பனையூர்ல வந்து ஐக்கியமாயிட்ட. புஷியா வந்து போன சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடி போயிட்டாரு. ஆதவர்ஜுன் எங்கேயோ ஓடி போயிட்டார் ஹரியானா பக்கம். ராஜ்மோகன் எங்க இருந்தாருன்னு தெரியல. இப்ப பிஜேபி இருந்து அதிமுக போய் அதிமுக இருந்து போனார் ஒருத்தர், பேர் என்ன சார்?
CD Nirmalkumar sir.
CD Nirmalkumar எங்க ஓடி ஒளிஞ்சாருன்னு தெரியல. மொத்த நிர்வாகிகளும் அப்ஸ்காண்டு. 2 மாவட்ட தலைவர் தூக்கி உள்ள வச்சுட்டான். புஸ்ஸி ஆனந்த் ஜாமீன் போடுறாரு. இந்த ப்ரோக்ராம்லாம் போட்டது நான் இல்லை, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணது நான் இல்லை, அந்த மாவட்ட தலைவர் தான் பண்ண. அந்த மாவட்ட தலைவரை காட்டி கொடுத்துட்டு ஜாமீன் வெளியே வந்துட்டார் புஸ்ஸி ஆனந்த். இப்படியா சார் மாவட்ட தலைவரை காட்டி கொடுப்பீங்க? இது அநியாயம் இல்லையா? இது அட்டூழியம் இல்லையா சார்? நீங்க பாதுகாப்பா இருப்பீங்க மிஸ்டர் விஜய், நீங்க பாதுகாப்பா இருப்பீங்க, 100% நீங்க பாதுகாப்பா இருப்பீங்க பனையூரில். ஆனால் உன் தொண்டன் பாதுகாப்பா இருக்கணும், உன் நிர்வாகிகள் பாதுகாப்பா இருக்கணும். நாளைக்கு உன் வேட்பாளர்களை நீ அறிவித்த பிறகு வேட்பாளர்களை தூக்கப்பட்டு விடுவார்கள். வேட்பாளர்களே உனக்கு இருக்க மாட்டாங்க. நீ கட்சி நடத்திடுவ, நீ ஷைன் பண்ணுவ, நீ பாதுகாப்பா இருப்ப. உன் தொண்டனுக்கோ உன் கட்சி நிர்வாகிகளுக்கோ எந்த பாதுகாப்பும் இங்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏனென்றால் நீங்கள் ஒரு ஆக்டோபஸ் கையில் சிக்கி இருக்கிறீர்கள். ஆக்டோபஸ் உங்களை கொத்தி தின்பதற்கு தயாராக காத்திருக்கிறது. அந்த ஆக்டோபஸ் யாரையும் விட்டு வைக்காது, உங்களையும் விட்டு வைக்காது. எம்ஜிஆரை படுத்தாத பாடா சார்? எம்ஜிஆரே அந்த பாடுபடுத்துறவங்க உங்களை விட்டுருவாங்களா? உங்களை அரசியல் ரீதியாக செயல்பட விட்டுருவாங்களா? இதெல்லாம் நீங்க எதிர்பார்த்தீங்களா? உன் தொண்டனுக்கு என்னையா பாதுகாப்பு? உன் கட்சி நிர்வாகிக்கு என்னையா பாதுகாப்பு நீ ஏற்பாடு பண்ணியிருக்கிற? எப்படி அவன் திமுக காரனை எய்த்து நின்று களத்தில் நின்று போராடுவான்? எப்படி அரசியல் பண்ணுவான்? என்னையா கட்டமைப்பு இருக்கு உன் கட்சிக்கு?
எந்த புண்ணாக்கும் இல்லை. அடுத்த முதலமைச்சர் நான் தான் கனவு காண்டுட்டு வந்துட்டேன். எனக்கு என்னமோ சந்தேகம், 2029 கமலஹாசன் வந்து 2024 என்ன பண்ணாரோ அதை விஜய் பண்ணுவார்னு நான் நம்புறேன். ஏன்னா திமுகவின் ஊதுகுழல் தான் விஜய் என்று நான் இப்பொழுதும் அடித்து குற்றம் சாட்டுகிறேன். ஏன்னா திமுக எதை எதிர்த்தாலும் இவர் எதிர்ப்பார், திமுக எதை ஆதரிச்சாலும் இவர் ஆதரிப்பார். ஸோ திமுகவோட அஜெண்டா தான், திமுகவால் களமிறக்கப்பட்டவர் தான் திரு விஜய் என்று இப்பவும் நான் நம்புகிறேன். இந்த 46 பேர் செத்து போயிட்டாங்க, அவங்க ஆன்மா விஜயை மன்னிக்காது. நீ இப்படிப்பட்ட அரசியல் நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு திமுகவுக்கு சொம்பு தூக்கி கொண்டு இருந்தால் அந்த ஆன்மாக்கள் உன்னை மன்னிக்காது. அந்த உயிரை பறி கொடுத்த உன்னுடைய அப்பா அம்மா உன்னை மன்னிக்கலாம், உன்னை ஏற்றுக்கலாம், உனக்கு நாளைக்கு ஓட்டு கூட போடலாம். ஆனால் அந்த ஆன்மாக்கள் மன்னிக்காது உன்னை. நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் அடியும் தெளிவாக எடுத்து வைங்க, சரியாக வாங்க, நீங்கள் அரசியலுக்கு வாங்க, செயல்படுங்க, தப்பு இல்லை. எது எதுக்கணும், எதை எதுக்கக்கூடாது, எதுக்க வேண்டிய விஷயம் என்ன, சீர்தூக்கி பார்த்து எதுக்கணும்ல. திமுக எதிர்த்துச்சு, நம்மளும் எதுக்கணும். இந்த நிலைப்பாட்டில் நீ கட்சி நடத்தணும்னா இதனா கட்சா? சாக்கடை கட்சி அரசியலை திரு விஜய் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார் என்று நான் நினைக்கின்றேன். விஜய் அவர்களுக்கு மக்கள் தக்க பாடத்தை 2026 தருவார்கள் என்றும் நான் நம்புகிறேன்.
தலைநகர் டெல்லி அருகே கடந்த தினங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கார் குண்டுவெடிப்புன்ற நடந்துச்சு. இதுல கிட்டத்தட்ட 8 மருத்துவர்கள் பக்கமா மருத்துவர்களை தான் பயங்கரவாதிகளாக கைது பண்ணியிருக்காங்க. பின்னணி எப்படி பாக்குறீங்க சார்? படித்தவர்கள் ஒரு பக்கம், படிக்காதவர்கள் காஷ்மீர்ல பார்த்தீங்கன்னா கல்லெறிந்த காலம்லாம் போயிட்டு இப்போ படித்தவர்களே இந்த மாதிரி பயங்கரவாதிகள் ஈடுபட்டிருக்காங்களே, எப்படி பாக்குறது சார்?
இது வந்து தீவிரவாதத்தினுடைய இன்னொரு அப்கிரேட் நடந்திருக்குது. பாமரர்களை மூலச்செலவை செய்து அவர்கள் மூலமாக குண்டு வெடிப்புகளும் தீவிரவாத செயலையும் இந்தியாவில் நடத்துவதற்கான அத்தனை வேலைகளையும் பாகிஸ்தான் செய்து கொண்டிருந்தது. இப்பொழுது படித்தவர்களை மூளைச்சலவை செய்து அவர்கள் மூலமாக இப்படிப்பட்ட ஒரு அசாதாரண சூழ்நிலையை குண்டு வெடிப்புகளையும் தீவிரவாத செயல்களையும் செயல்படுத்துவதற்கு பாகிஸ்தான் முடிவெடுத்து அதற்கான வேலைகளை துவக்கிவிட்டது. அப்படிதான் இதை நம்ம பார்க்கணும். இதை ஒரு மதத்தோட தொடர்புபடுத்தி பார்க்கறது தப்பு. எத்தனையோ இஸ்லாமியர்கள் நாட்டுப்பற்றுடனும் தேசப்பற்றுடனும் இராணுவத்தில் பணியாற்றிட்டு இருக்காங்க, எல்லையை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு மதத்தோட தொடர்புபடுத்தினா அவங்கள வந்து நம்ம எந்த கேட்டகரியில் வைக்க முடியும்? அவங்களோட மனசு புண்படும். ஸோ இதை ஒரு மதத்தோட இணைத்து பார்த்து ஒரு மதம் சார்ந்து ஒரு விஷயமா இதை விமர்சனம் செய்வது ரொம்ப தவறான செயல். ஆனால் இங்கே இருக்கிற அல்லக்கைகளும் நொல்லக்கைகளும் திருடர்களும் திருட்டு அயோக்கியர்களும் இஸ்லாமியர்களின் வாக்கு வங்கிக்காக பீகார் எலெக்ஷனுக்காக தான் டெல்லியில குண்டு வெடிப்பை நடத்தினார்கள் மோடியும் அமித்ஷாவும் சொல்லி பேசுற பைத்தியக்கார நாய்கள் இருக்கிற தேசம் இது. எல்லாரும் வந்து மோடியை விமர்சித்தார்கள், அமித்ஷாவை விமர்சித்தார்கள், உளவுத்துறை விமர்சித்தார்கள், குண்டு வைத்தவர்களை விமர்சித்தார்களா யாராவது இங்க தமிழ்நாட்டில்? யாரும் விமர்சிக்கல. ஏன்னா குண்டு வச்சவனை விமர்சிச்சுட்டா அது ஒரு சமுதாயத்தை விமர்சித்தது போல இவர்கள் ஒரு தோற்றத்தை உருவாக்கி விடுமோ என்ற பயத்தில் விமர்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஏதாவது ஒரு இஸ்லாமிய இயக்கங்கள் இந்த குண்டு வெடிப்பை தமிழ்நாட்டில் விமர்சனம் செய்திருக்கிறதா, கண்டித்திருக்கிறதா? யாருமே செய்யல, எனக்கு தெரிஞ்சு செய்யல. இது இந்த குண்டு வெடிப்பு சம்பவம் என்பது சார், இது இந்த குண்டு வெடிப்புக்கு முன்னாடி தொடர்ந்து இது வந்து உளவுத்துறையின் தோல்வி, உள்துறையின் தோல்வி, உளவுத்துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா பதவி விலகணும். லூசு பசங்களா, இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு ஒரு வாரமாகவே பயங்கரமான ரைடு நடந்துக்கிட்டே இருக்கு. லக்னோவில் கைது செய்ய, உத்தரப்பிரதேசத்தில் கைது செய்யப்படுகிறார்கள், ஹரியானாவில் கைது செய்யப்படுகிறார்கள், குஜராத்தில் கைது செய்யப்படுகிறார்கள், ஜம்மு அண்ட் காஷ்மீரில் கைது செய்யப்படுகிறார்கள், பெண் டாக்டரே கைது செய்யப்படுகிறார். ஸ்டெத்தாஸ்கோப் இருக்க வேண்டிய கையில் AK-47 இருக்க அந்த பொம்பளை கையில். இந்த டாக்டரும் தானும் மாட்டிடுவோமோ, தான் மாற்றத்துக்குள்ளே ஏதாச்சும் ஒரு பயங்கரவாத சம்பவத்தை நிகழ்த்திவிட வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு ஒரு பார்க்கிங்கில் கொண்டு வந்து வண்டியை நிப்பாட்டி கிட்டத்தட்ட 4-5 மணி நேரம் அந்த பார்க்கிங்கிலே உட்கார்ந்திருந்து திட்டமிட்டு இந்த பயங்கரவாத செயலை அவன் செய்திருக்கிறார். இது ஏதோ பதஷ்டத்தில் வந்து ஒடிச்சுவிட்டான், பதஷ்டத்தில் போறப்ப வெடிச்சுவிட்டான் அப்படிலாம் சில பேர் கான்ஸ்பிரசி தியரியா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. இவன் திட்டமிட்டு தான் செஞ்சிருக்கிறான். தன்னை தயார்படுத்தியிருக்கிறான். பார்க்கிங்கில் உட்காந்து தன்னை தயார்படுத்தியிருக்கிறான். இந்த அமோனியம் நைட்ரேட் அந்த கரைசலை தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது உலகளவில் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திய சான்றுகள் வீடியோவாக வந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 3600 கிலோ அமோனியம் நைட்ரேட்டை அந்த 7-8 டாக்டர்கள்ட்ட கைப்பற்றிருக்கிறாங்க. அவங்க கிளினிக்லேருந்து கைப்பற்றிருக்காங்க, வீட்டிலேருந்து கைப்பற்றிருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த அயோக்கியன் என்ன செஞ்சிருக்கிறான், நம்மளையும் பிடிச்சிருவாங்க, இத்தனை பேரை பிடிச்சிட்டாங்க, நம்மளையும் பிடிச்சிருவாங்க அப்படி என்பதற்காக நாம் மாட்டக்கூடாது, நம்ம சிறிய அளவில்னாச்சும் வெடி விபத்தை ஏற்படுத்தி விட வேண்டும், பயங்கரவாத தாக்குதலை செய்துவிட வேண்டும் என்பதற்காக இந்த தாக்குதலை நடத்தி இருக்கலாம் என்று நான் சந்தேகிக்கிறேன். அவன் பதசத்தில் வண்டி ஓட்டிட்டு வந்தான், பதசத்தில் அன்எக்ஸ்பெக்டடாக வெடிச்சு போச்சுன்னு சொல்ற தியரியை நான் நம்பல. இந்த தியரிக்குள்ள நான் போகல. நான் ஒரு மதம் சார்ந்தும் இந்த குண்டு வெடிப்பை நான் பார்க்கவில்லை. இது தீவிரவாதம், இது நாட்டிற்கு எதிரான தீவிரவாதம். இந்தியாவை சீர்குலைப்பதற்காக அண்டை நாடுகளும் பல்வேறு ஐரோப்பிய நாடுகளும் இணைந்து, அமெரிக்க நாடுகளும் இணைந்து இது இந்தியாவை சீர்குலைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அது சம்பந்தமா பிரதமர் நரேந்திர மோடி உயிருக்கே அச்சுறுத்தலை பெருவகையில் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதனால தான் சைனா சென்று வந்த பிரதமர் அடுத்து ஒரு மீட்டிங்கில் பேசினப்ப, நான் சைனா போயிட்டு வந்ததுக்காக கை தட்டுறீங்களா, நான் சைனா போயிட்டு திரும்பி வந்ததுக்காக கை தட்டுறீங்களான்னு கேட்டிருக்காரு. ரஷ்யா நாட்டினுடைய அதிபர் வருகிறார் ஒரு நாட்டிற்கு என்றால் ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவருக்கு எந்த நாட்டுக்கு வர அந்த நாட்டை அவருடைய பாதுகாப்பு படை, உளவுத்துறையெல்லாம் வந்து அவர் வர வேண்டிய காரு, போக வேண்டிய காரு, நிற்கிற இடம், உட்கார்ற இடம், பேசுகிற இடம் எல்லாத்தையும் தீர்மானிச்சிருவாங்க. ஆனால் அதில் தீர்மானிக்கப்படாத விஷயம், பிரதமர் நரேந்திர மோடியும் புட்டின் அவர்களும் ஒரே காரில் போவது திட்டமிடவே இல்லை. அவர்கள் திட்டத்திலே அஜெண்டாவிலேயே இல்லை. ஆனால் திடீர்னு அழைச்சிட்டு போறாரு. ஏன்னா அங்க பிரதமருக்கு ஏதோ ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருந்ததன் காரணமாக பிரதமரை தன் நண்பனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அழைச்சிட்டு போயிருக்காரு. அதை தான் அன்றைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அந்த மீட்டிங்ல பேசியிருக்கிறார். ஸோ பங்களாதேஷ்லேருந்து ஒரு இயக்குறாங்க, தீவிரவாதத்தை இயக்குறாங்க. பாகிஸ்தான்ல இயக்குனா ஆப்ரேஷன் சிந்தூரை பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க, திருப்பி அடிச்சா நடிப்பானு பங்களாதேஷ்லேருந்து அமைக்கிறாங்க. பங்களாதேஷை வந்து உளவாளிகளின் கூடாரமாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. அந்த உளவாளிகளின் கூடாரம் இந்தியாவிற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது போன்ற அச்சுறுத்தல்கள் நிறைந்திருக்கிறது. காரணம், இந்தியா எந்த நாட்டின் கட்டுப்பாட்டிலும் எந்த நாட்டினுடைய ஆர்டருக்கும் கட்டுப்படாம இந்தியாவுக்கும் இந்திய மக்களுக்கும் எதை பயனளிக்குமோ அதை நான் துணிந்து செய்வேன், அதை நேர்மையாக செய்வேன் அப்படி என்பதற்காக ஒரு அரசாட்சியை திரு நரேந்திர மோடி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். அதை சிதைக்க வேண்டும் என்பதற்காக ஜார்ஜ் சோரஸும் ராகுல் காந்திகளும் இணைந்து பல்வேறு நாடுகளிடையே தீவிரவாத அமைப்புகளை எல்லாரும் சேர்ந்து இது ஒரு நாட்டில் ஒரு பின்னடைவை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு உருவாக்கப்பட்டிருக்குமோ என்று நான் சந்தேகிக்கின்றேன். ஏனென்றால் திரு ராகுல் காந்தி ஜார்ஜ் சோரஸுடைய பெரிய நண்பராக இருக்கிறார். ஜார்ஜ் சோரஸ் வந்து இறக்குமதி செய்யப்பட்ட அதிபராக இருக்கிறார் பங்களாதேஷில். அவரை வந்து அவர் மகன் சந்தித்து விட்டு செல்கிறார். ராகுல் காந்தி அவருடைய ஒட்டி உறவாடுகிறார். இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தால் இதில் ஏதோ அரசியல் இயக்கங்களும் இணைந்து இருக்குமோ என்ற சந்தேகமும் எனக்கு இருக்கிறது. ஏனால் இந்திய விரோதிகளிடம் ராகுல் காந்தி நட்புறவு பாராட்டுகிறார். அவர்கள் பிஜேபியின் எதிரிகள் அல்ல, அவர்கள் காங்கிரசின் எதிரிகள் அல்ல, அவர்கள் இந்தியாவின் எதிரிகள். ஜார்ஜ் சோரஸ் போன்றவர்கள் அவர்களுடன் இணைந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் பயணிக்கிறார். இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தால் ஏதோ ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதத்தை இந்தியாவில் நடத்தி காட்டி இந்தியாவின் பொருளாதார ரீதியாகவும் வளர்ச்சி ரீதியாகவும் அதை எந்த மட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக செய்யப்பட்ட முயற்சியாக இதை கருதுகிறேன். நமது உளவு அமைப்புகள் ஆகச்சிறந்த உளவு அமைப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதுமேல் இது போன்ற சம்பாவிதங்கள் நடக்காத அளவிற்கு நமது உளவுத்துறை செம்மையாக செயல்படும் என்று நம்புவோம். நாம் ஆட்சியாளர்களை நம்புவோம், அதிகாரிகளை நம்புவோம், உளவுத்துறை அதிகாரிகளை நம்புவோம், இராணுவத்தை நம்புவோம், அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம், அவர்களை தலைவணங்கி அவர்களுக்கு மரியாதை செய்வோம். நமக்கு பாதுகாப்பாக வாழ்வதற்கு அவர்கள் பாதுகாப்பை உதறி தள்ளிவிட்டு நமக்காக இரவு பகல் பாராமல் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை criticism பண்ணதும் அவங்கள வந்து உளவுத்துறை தோத்து போச்சுன்னு சொல்றதும் இங்கே விமர்சனம் இல்லை. 100 சம்பவங்கள் நடக்குது நாட்டில், 99 சம்பவத்தை கண்ட்ரோல் பண்ணிடுறாங்க, பிடிச்சிடுறாங்க. ஆனால் ஒரு சம்பவம் நடந்துட்டா உடனே உளவுத்துறை தோல்விங்கிறாங்க. 99 சம்பவத்தில் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. அதை வணஞ்சி பேசுறானா, அதை வணஞ்சி பாராட்டுறானா, அதை வணஞ்சி சொல்றானா? இது டெல்லியிலேருந்து புறப்பட்டு வந்து இங்கே தமிழ்நாட்டில் பொக்கு பொக்குன்னு அரெஸ்ட் பண்ணிட்டு போகுது என்னையே ஏன் இங்கே வந்து அவங்க தொடர்பு இருக்கிறதுனால உளவுத்துறை சிறப்பாக செயல்படுறதுனால அதை செய்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும் மக்கள். இது குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்றிருக்க கூடாது, ஆனால் நடைபெற்றிருக்கிறது. இது உளவுத்துறையின் தோல்வியும் அல்ல, மத்திய அரசாங்கத்தின் தோல்வியும் அல்ல. இது தீவிரவாதத்தில் ஒரு சிறிய அளவான ஒரு ஒரு அவர்கள் நினைத்ததை சாதித்திருக்கிறார்கள். உலகத்திலேயே மிக ஆகச்சிறந்த உளவு அமைப்புனா மொசாட்டை தான் சொல்றாங்க, இஸ்ரேலோட மொசாட்டு. அவனாலேயே கணிக்க முடியல. 2000க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ட்ரோனி விட்டு இஸ்ரேலுக்குள்ள பூந்து அடிச்சு பாராசூட்ல வந்து குதிச்சு அங்கே உள்ளவங்களாம் அடிச்சு வெட்டி துப்பாக்கிகளை சுட்டு கொன்னு 150 பேரை பிணைய கைதிகளை பிடிச்சிட்டு போயிட்டான். மொசாட்டை அப்போ தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு அர்த்தமா? ஸோ தீவிரவாதம் இதை போன்ற நாட்டுக்கு எதிரான சதிக்காரர்கள் எங்கேயோ ஒரு இடத்துல சின்ன வெற்றியை அடைந்துருவார்கள். அதனால் ஆளும் அரசாங்கத்தையோ உளவுத்துறை அதிகாரிகளையோ குற்றம் செல்வது நியாயமற்றது. இதை ஏதோ நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து குஜராத் எலெக்ஷன்ல ஓட்டு பதிவு அதிகமாக வரணும்னு அங்கே கொண்டு போய் குண்டு வச்சாங்களாம். இது வந்து ஆளும் அரசு தரப்பு மட்டும், அரசியல்வாதிகள் மட்டுமா இதில் ஈடுபட்டிருப்பாங்க? எத்தனை அதிகாரிகள், கீழ்நிலை காவல் அதிகாரிகள் மேலே ஐஜி டிஐஜி இருக்கிற வரைக்கும் உள்ள இருக்கிற விஷயம். இதெல்லாம் அப்படி செஞ்சிட முடியுமா? அரசியல் ரீதியாக பழி வாங்குவதற்காக செய்ய முடியுமா? கூறு கெட்ட புத்தி கெட்ட அரசியல் ஞானமற்ற நரேந்திர மோடியும் பாரதிய ஜனதா கட்சியும் எப்பயாவது ஒரு வகையில் குற்றவாளியாக்க சொல்ல வேண்டும் என்பதற்காக கட்டுக்கதைகளை அவிழ்த்துவிடக்கூடிய காட்டு விரியன்களை நீங்கள் நம்ப வேண்டாம். இந்திய அரசை நம்புங்கள், இந்திய அதிகாரிகளை நம்புங்கள். நம்மை பாதுகாக்க அவர்கள் மிகச் சிறப்பான பணிகளை செய்கிறார்கள். மீண்டும் இது போன்ற அசம்பாவித சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு அத்தனை சாத்தியக்கூறுகளும் உளவுத்துறை அதிகாரிகளால் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இந்த சம்பவத்தில் உயிர் நீத்த அனைவரும் ஆன்மாவும் சாந்தியடைய ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொண்டு இனி ஒரு சம்பவம் இப்படி நடக்காமல் இருப்பதற்கு ஆண்டவன் அருள் புரிய வேண்டுமாய் ஆண்டவனை வேண்டி விடைபெறுகிறேன்.